எங்களோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் கூட இந்த அளவுக்கு கிராண்டா நடக்கல.
செகண்ட் மேரேஜ் ரொம்பவே அழகா நடந்திருக்கு.
என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல.
Happy marriage life my Purusha.
Happy marriage life my பொண்டாட்டி.
ஃபுல் வீடியோ நாளைக்கு அப்டேட் பண்றேன்.
हे प्रभु, हे हरिनाम कृष्ण जगन्नाथ प्रेमानंद।
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
तालाब में पानी आ गया, गमछा भी खुल गया। तो उसके बाद
ஏய், அடேங்கப்பா, ஆனழகண்டா நீலாம்.
இந்த பல்ல வச்சு பட்டாணி இல்ல மச்சான், பாறாங்கல்லே சாப்பிடலாம்.
எனக்கே சிரிப்பு வருதுடா மூஞ்ச பத்தா. அப்புறம் ரெண்டாவதா ஐயா ஐயா மூஞ்ச பாரு.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு.
பலகாரம் பிடிக்கல, பல பாரம் தூங்கல, எனக்கு இறைய கூட சில நேரம் பிடிக்கல.
ಯಾರ ಮಾಡುತ್ತ ಭಕ್ತರ ಮನಿಯ ಬೆಳಕನ್ನ ಮಾಡ್ಯಾರ ಅವರೇ ಲಡ್ಡು ಮುತ್ಯಾರ.
ஊரையே ஏமாத்துறீங்களே, எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
ಲಡ್ಡು ಮುತ್ಯಾರ, ಲಡ್ಡು ಮುತ್ಯನ ಅವತಾರ ಈಗಿನ ಸಂಚಾರಿ ದೇವ.
உன்னாலே பெண்ணானே எப்படி என தெரியல.
போங்கயா நீங்களும் உங்க டான்ஸும்.
விலகி இருந்திட கூடுமா பழகும் வேளையிலே.
நீ ரொம்ப ஒழுக்கமா கண்ணகி கசின் சிஸ்டரா நீ? இவனை கட்டி பிடிச்சிட்டு நிக்கல, எனக்கு இந்த வேலைக்கார கையை பிடிச்சிட்டு ஓடல. எனக்கு தெரிஞ்சே இவ்வளவு நடக்குது தெரியும்.
வணக்கம் சார்.
எஸ்.
இங்க சரக்கு கிடைக்குமா?
क्या?
சரக்கு சரக்கு.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
கிடைக்குமா?
तुम्हारा शक्ल देखो, तुम्हारा दिमाग नहीं, पागल, जा जाओ।
ஐயா, சரியான பஜாரியா இருப்ப போல இருக்கு.
दुनिया बहुत खराब हो गई है।
பெரிய கேப்டன் விஜயகாந்த் மாதிரி கோவப்படுறான் வென்று.
நீங்க எதிர்த்தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம், யாராலையும் அழிக்க முடியாது.
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
கொஞ்சம் இதை யூஸ் பண்ணுங்க. மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
பச்சை குத்திக்கின உன்னோட பேர.
அடர்ந்த காடு, நடுவுல ரோடு. தெரிஞ்சா கமெண்ட்ல வந்து விடை சொல்லுங்க. பாய்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன். தச்சி.
ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவங்க ஜெயிங்க. மாதம் மும்மாரி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.
தேவரோட்டல் நாட்டுக்கோழி குழம்புதான், அத தொக்கடிக்கும் இவளோட உடம்புதான்.
ஐயா, நான் அவன் முகத்தையே முத தடையா பாக்குறேன். அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போல தோணுது.
ரோட்டோரம் பூத்தவளே ரோசா, வெள்ள ரோசா, ஒரு கூடாரம் போட்டு தர.
ப்ரோ, நீங்க பீஃப்லாம் சாப்பிடுவீங்களா?
ப்ரோ செய்வோம் ப்ரோ. நானு
அதான் ப்ரோ, செஞ்சா சாப்பிடுவீங்களா?
ப்ரோ செய்வோம் ப்ரோ, சாப்பிட மாட்டேன்.
அதான் ப்ரோ, எல்லாம் சாப்பிட தான் செய்வாங்க, சாப்பிடுவீங்களா?
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன
செய்வோம் ப்ரோ நானு.
சைவமா?
ப்ரோ செய்வோம் ப்ரோ.
ஓ சாரி, என் காதுல வந்து செய்வோன்ற மாதிரி விழுந்தது, சாரி ப்ரோ.
இன்னொரு ஆணை உருவாகி குட்டி யானை கொன்றுச்சு. அது எங்க தம்பி கொண்டாடிக்கு வெக்கப்பட்டு ஓடுது.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
இது எங்க மாமன் மயன். இவன் இவன் வந்து எலி குட்டி, இது ஆனை கொட்டை.
பைத்தியம் ஆயிட்டான் போல இருக்குடா.
பைத்தியம் ஆக்கிட்டீங்கடா.
ஓ அங்க பாரு, எங்க அக்கா எட்டி பாக்குது.
இதுதான் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண கவலை. இது வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணி சேர்ந்துறதுக்கு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
கட்டி அதனுடைய மண்ணுகளை மேல கொண்டாந்து போடுறதுக்காக இது பயன்படுத்துவாங்க. மாடு தான் வந்து இழுக்கும். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. யூஸ் பண்ணிருக்கீங்க.
போடா டேய், வேலையை பார்த்துட்டு போடா மூக்கா.
இதெல்லாம் அண்ணன் வாங்கின கப்பு, இது லீக் மேட்ச்ல வாங்கினது, இது செமி ஃபைனல்ஸ்ல வாங்கினது. இதெல்லாம் நம்ம வீட்டு ஷோகேஸ்ல இருக்க வேண்டியதுப்பா. ஆனா அண்ணன் இங்க குப்பை மாதிரி குவிச்சு மறைச்சு வச்சிருக்கான். ஏன்?
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
ஏங்க அது எதுக்கு தனி தனி டயட்டா இல்ல ஓவரால் ஒரே டயட்டா?
நைட்.
இப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கின உங்களுக்கு காலம் முழுக்க நான் நன்றியுள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என் ஹார்மோன் செய்வது சேட்டையம்மா.
நான் வாலிப திருடும் வேலை.
மூடா இருக்கா?
இல்ல, மூட
மூடா இருக்கா?
பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா.
மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான்.
ஒன்றை எடுத்து தேனில்.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே. அது எந்த
கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்த.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.